பனங்கிழங்கு சூப்பராக வேக வச்சாச்சுங்க. பாருங்கள், இப்படி தான் நான் க்ளீன் பண்ணி வேக வைப்பேன். ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து அடுப்பு கூட்டி இந்த தோலெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அப்படியே வேக வச்சுருவாங்க. நான் இன்றைக்கி வந்து இது எப்படி வேக வைக்கணும்னு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு கிழங்கு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஓரத்துலையும் இந்த ஓரத்துலையும் கட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்ணுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார் மாதிரி இருக்கும். இதை உரிச்சுக்கோங்க, நல்லா உரிச்சிட்டு சாப்பிடுங்க. ரொம்பவே சூப்பராக.